லவ் டுடேக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு ஒன் டைம் ஒன்று தான், திருப்பி பெருசாலாம் இவருக்கு படம் ஓடாது தேராதுன்ற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கும்போது dragon ஒரு படம் வருது. அந்த படம் வந்துட்டு அவர் லிட்டரலாக என்ன சொல்ல வர்றாருன்னா, பர்ஃபெக்ட் கமர்ஷியல் பேக்கேஜாக ஒரு படத்தை நீங்கள் பார்க்கணும்னா Dragon is the best option. இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பிரதீப் கிட்ட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கனெக்ட் ஆகுது. நான் அப்போ தான் யோசிச்சேன், நான் பிரதீப் மாதிரியான ஒரு நடிகரை வச்சே ஒரு இயக்குனர் வந்துட்டு இப்படிப்பட்ட படத்தை கொடுக்க முடியுது அப்படின்னா அடுத்த படம் எஸ்டிஆர்.
இப்போ ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க இந்த அளவுக்கு ஹிட் கொடுக்க முடியுதுன்னா, இப்போ ரெண்டரை வருஷத்துல நீங்க வந்து கமர்ஷியலா ஹிட் ஆகலன்னு சொன்னீங்க எந்த படமும், அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்களும் நானுமே ஒரு இயக்குனர் ஆகணும்னு நினை நினைக்கிறோம்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கதை எழுதணும்னா என்ன எழுதுவோம் அப்படின்னா, ஒரு குடும்பம், அந்த குடும்பம் கஷ்டப்படுது, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு யாரோ நசுக்கப்பட்டுட்டான், அவனுக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கு, இல்லை இப்படி இல்லைன்னா வந்துட்டு எடுத்தான் கத்திய வெட்டினா, இல்லை வந்துட்டு ஒரு கொக்கைன் ட்ரக்கை வந்துட்டு ஸ்மக்லிங் பண்ணான், இப்படி தான் எழுதுவோம். இங்கே சிக்கல் என்னன்னா எல்லாருமே ஆர்ட் ஃபிலிம் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கூட்டம் சுத்துது.
அப்போ வந்து இயல்பான படங்கள் வந்து தமிழ்நாட்டில் இப்போ மக்கள் விரும்புறாங்களா?
இயல்பான படங்கள் தான், அதுல ஒரு கமர்ஷியல் டச் இருந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கமர்ஷியல்ங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க, சின்னதாக ஒரு ஃபேண்டசி. பட் இதே வடசென்னை, வெற்றிமாறன், விடுதலை அப்படின்னா அதுல ஃபேண்டசி இருக்காது, அங்க வந்துட்டு ரியாலிட்டி இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் அது மாறுது.
இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் இவங்கெல்லாம் வந்து இதே மாதிரி இயல்பான படங்கள் எடுத்தா தமிழ் சினிமா இன்னும் எப்படி இருக்கும் வரக்கூடிய காலங்கள்?
இல்லை, ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு dragon மாதிரியான படங்கள் எடுத்தாலே தப்பு இல்லை. நாங்கள்லாம் வந்துட்டு தமிழ் சினிமாவை பார்த்து தான் வந்துட்டு இப்படி பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னு. ஸோ நாம மலையாள சினிமாவை பார்த்து அப்படி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தமிழ் சினிமாவை பர்ஃபெக்டாக பண்ணாலே போதும். நாம மலையாள சினிமான்னு ஒன்று பண்ணுவோம். நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படத்தை இங்கே ஃபெயிலியர் ஆக்கிட்டு அதே மலையாள சினிமாவை மலையாளத்தை பார்த்து வாவ் வண்டர்ஃபுல்னு வானுங்க.
தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா சினிமா விமர்சகர் அஷ்ரஃப் அவங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
dragon movie இப்போ ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருக்குன்னு ரிவ்யூ வருது.
லவ் டுடேக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு ஒன் டைம் ஒன்று தான், திருப்பி பெருசாலாம் இவருக்கு படம் ஓடாது தேராதுன்ற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கும்போது dragon ஒரு படம் வருது. அந்த படம் வந்துட்டு அவர் லிட்டரலாக என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஒன் டைம் ஒன்றெல்லாம் கிடையாது, அடுத்த ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த படம் மூலியமாகவும் தன்னுடைய திறமை மூலியமாகவும் ரொம்ப ஈஸியாக பதிய வைக்கிறார். ஸோ படமாக பார்த்தீங்க அப்படின்னா டிராகனுங்கிறது வந்துட்டு சமீப காலத்தில் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக நீங்கள் தமிழ் சினிமா கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா நிறைய கிளாசிக்கான படங்கள் வந்திருக்கு. இப்போ வெற்றிமாறன் மாதிரியான படங்கள், அதாவது வெற்றிமாறன் இயக்குனர் வந்துட்டு பண்ணுற மாதிரியான சில படங்கள்லாம் வந்திருக்கே தவிர்த்து கமர்ஷியல் படம்னு சொல்லுவாங்க இல்லையா, நார்மலாக இப்போ கே எஸ் ரவிக்குமார் சார் பண்ணுற படம், இல்லை ஹரி சார் பண்ணுற படம், இப்படி நார்மலான ஒரு கமர்ஷியல் டெம்ப்ளேட்டுன்னு இருக்கும். அப்படி ஒரு நல்ல படம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் தமிழ் சினிமாவில் தேடி பார்த்தீங்கன்னா கஷ்டம், கிடைக்காது. கமர்ஷியல் படம்னு நினச்சி பண்ணியிருப்பாங்க, அது மொக்கையாக இருந்திருக்கும். ஆர்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்கணும்னு நினச்சி அதை கமர்ஷியல் ஃபிலிமாக மாற்றிருப்பாங்க. இப்படி எல்லாமே குழப்பமாக தான் இருக்குமே தவிர்த்து எடுத்த ஒரு வேலையில் பர்ஃபெக்டாக சீன் பை சீன் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, ஒரு காமெடி சீன்னா அது காமெடி சீனு, ஒரு எமோஷ்னலாக அது எமோஷனல் சீனுங்கிற மாதிரி ஒரு இடத்துல கூட லேக் விடாமல் பர்ஃபெக்ட் கமர்ஷியல் பேக்கேஜாக ஒரு படத்தை நீங்கள் பார்க்கணும்னா Dragon is the best option. ஏன்னா அண்மை காலத்தில் வந்துட்டு இப்படி ஒரு பர்ஃபெக்ட் ரைட்டிங்கில் ஒரு கமர்ஷியல் படம் வந்ததில்லை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு திருப்பி திருப்பி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்ட் ஃபிலிம்ஸ் தான் பெஸ்ட்டு, ஆர்ட் ஃபிலிம் மாதிரியான ஒரு கலைப்படைப்பு வந்துட்டு இந்த உலகத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கக்கூடிய காலங்களில் உண்மையிலேயே இண்டஸ்ட்ரியை வாழ வைக்கக்கூடிய படங்கள் எது அப்படின்னா கமர்ஷியல் படங்கள். அப்போ கமர்ஷியலாக படங்கள் எடுக்கிறதுக்கு இங்கே இயக்குநர்கள் இல்லை. சொல்லப்போனா கம்மின்னு கூட சொல்ல முடியாது, இல்லை. ஏன்னா அண்மை காலமாக அப்படிப்பட்ட இயக்குநர்களே இல்லை, அதனுடைய வரவு குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஓமை கடவுளை பண்ண அந்த இயக்குநரனுடைய இந்த dragon இருக்கு இல்லையா, தமிழ் சினிமாவுக்கே வந்துட்டு வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன்ல வரக்கூடிய டைரக்டர்ஸுக்கு வந்துட்டு ஒரு பெரிய உந்துதல். நம்மளாம் கமர்ஷியல் டேரக்டர் ஆகலாம், கமர்ஷியல் டேரக்டர்னு வெளில சொன்னாலே அசிங்கம்னு நினைக்கிற ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அதை உடைச்சு இந்த படம் எப்படி ஒரு கமர்ஷியலாக ஒரு படத்தை எழுதணும் எடுக்கணுங்கிறதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த dragon படம்.
ம். பிரதீப் ரங்கநாதனை எந்த அளவுக்கு பாராட்டுறோமோ அதே மாதிரி தான் அஸ்வத் மாரிமுத்தையும் நம்ம பாராட்டி ஆகணும். இப்போ பிரதீப் ரங்கநாதன் அவர் டேரக்டராகவும் இருந்தார், அதே மாதிரி இப்போ ஆக்டரா ரெண்டு படம் ப்ரூவ் பண்ணிட்டாரு. லவ் டுடேல வந்து டேரக்டராகவும் இருந்தார், ஆக்டராகவும் ஆனார். அஸ்வத் மாரிமுத்துவும் பார்த்தோம்னா ஓமை கடவுள நல்ல ஹிட்டு, இப்போ வந்து dragon movie ஹிட்டு. இப்போ நெக்ஸ்ட் வந்து அவரோட வேலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமா சிறப்பாக இருக்கும். ஏன் நான் சொல்றேன்னா, இப்போ ஓமை கடவுளே படம் வந்துட்டு ஒரு நல்ல ரைட்டிங், அசோக் செல்வன் நடிச்சிருந்தார், விஜய் சேதுபதி இருந்தார். அந்த படத்துல வந்து விஜய் சேதுபதியுடைய கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம், அழகா அந்த கேரக்டரை கொண்டு போயிருப்பார். ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அந்த படத்துல வந்து சில காட்சிகள் வந்துட்டு தோய்வா இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் ஓமை கடவுளே. அந்த மாதிரி சீன்ஸை வந்துட்டு எப்பவுமே டெக்னிக்கலாவோ இல்லை அந்த ஆக்டரோ கேரி பண்ணி கொண்டுட்டு போகும்போது அந்த படம் நல்ல படம் மாதிரி தெரியும். அந்த லேக் கூட dragonல இல்லை. ஏன்னா பிரதீப் வந்து ஒரு சில சீன்ஸ் வந்துட்டு அது கொஞ்சம் ஆவரேஜான சீன் மாதிரி நமக்கு தோணுனா கூட பிரதீப்போட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, நீங்க கைத்தட்டு வச்சிருக்கீங்க. ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஜிவிஎம் கிட்ட, நீங்க ட்ரெய்லர்ல கூட அந்த ஷாட் இருக்கும், ஜிவிஎம் கிட்ட வந்துட்டு டக்குன்னு பிரதீப் கத்துவாரு, யோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது வந்துட்டு உங்களுக்கு சொன்னா புரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார் இல்லையா, அது கதையில ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்.
அதை இவர் வந்துட்டு என்ஜாய் பண்றாரு கத்துறாருங்கிறத வந்துட்டு எடுத்திருந்தா கூட அதை பிரதீப்னுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, நீங்க அதை வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது வந்துட்டு உங்களை அறியாம சிரிப்பு வரும், நீங்க கை தட்டுவீங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பிரதீப் கிட்ட ரொம்ப பியூட்டிஃபுல்லா கனெக்ட் ஆகுது. நான் அப்பதான் யோசிச்சேன், நான் பிரதீப் மாதிரியான ஒரு நடிகரை வச்சே ஒரு இயக்குனர் வந்துட்டு இப்படிப்பட்ட படத்தை கொடுக்க முடியுது அப்படின்னா அடுத்த படம் எஸ்டிஆர் பர்ஃபார்மன்ஸுக்கு பஞ்சமே இருக்காது. எஸ்டிஆர் வந்துட்டு ஃப்ரேம்ல வராரு அப்படின்னா மொக்க சீனை கூட மேக்சிமம் மாசான சீனா இல்லை ஒரு கிளாஸான சீனா மாற்றக்கூடிய தன்மை உள்ள ஒரு நடிகர். அஸ்வத் மாரிமுத்து ஏற்கனவே நல்லா எழுதுறாரு. அப்படி இருக்கும்போது வந்துட்டு எஸ்டிஆரை வச்சு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா டெஃபினட்டா மேஜிக்காக தான் இருக்கும். ஏன்னா அஸ்வத்தினுடைய ரைட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. இதை தாண்டி வந்துட்டு எஸ்டிஆர் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு மேஜிக் ஒன்று கொண்டு வர போறாரு. இந்த ரெண்டு காம்போங்கிறது வந்துட்டு என்ன பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பிரில்லியண்டான காம்போ தான். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா அஸ்வத்தினுடைய பர்சனல் விஷயமாவே சிலதை பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து இப்போ கேட்பாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்க பழைய கிளாசிக் படங்களை வந்துட்டு ரீமேக் பண்ணணும்னா எந்த படம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு போது அவர் சொல்றாரு, தளபதி படத்தை ரீமேக் பண்ணுவேன் அப்படின்னு. நார்மலாக தளபதி படத்தை ரீமேக் பண்ணோம்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த டைம்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய ஸ்டார் சொல்லுவாங்க, விஜய் அஜித் வச்சு பண்ணுவேன், சிம்பு தனுஷ் வச்சு பண்ணுவேன், இப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இவர் அழகா ஒரு பதில் சொன்னாரு, நான் வந்துட்டு ரஜினி சார் கேரக்டர்ல வந்துட்டு எஸ்டிஆர் வச்சு பண்ணுவேன், மம்முட்டி கேரக்டர்ல வந்துட்டு விஜய் சார் வச்சு பண்ணுவேன். இந்த காம்பினேஷன் நீங்க யோசிச்சு பாருங்களேன், அழகா இருக்குல்ல. இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு காம்பினேஷன் சொன்னதில்லை. ஸோ ஒரு திரைக்கலைஞனா ஒரு ரைட்டரா யாரை எந்த இடத்துல வச்சா கரெக்டா இருக்குங்கிறது அஸ்வத்க்கு தெரியுது.
அவரோட நரேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஏன்னா இந்த படத்திலேயே வந்துங்க ஒரு சீனு கூட, ஒரே ஒரு சீனு கூட வேஸ்டான சீனே கிடையாது. ஏன் வந்துட்டு ஒரு மிஷ்கின் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஃபோன் கால் பேசிட்டு போவாரு அவர் பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லும், ஏன்னா இந்த படிப்பு சேர்த்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஃபோன் காலில் பேசுற அந்த பொண்ணுனுடைய கேரக்டர் கூட அந்த படத்துல வேஸ்ட் பண்ண நம்ம நினைப்போம்ல, சும்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்னு. ஒரு சீன் கூட ஒரு கேரக்டர் கூட வேஸ்டே பண்ணல. அப்பதான் எனக்கு தோணுச்சு, ரிசோர்ஸை வேஸ்ட் பண்ணாம அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொடுக்கறது தான் ஒரு இயக்குனருடைய வேலையே. அதை அஸ்வத் பர்ஃபெக்டா இந்த படத்துல பண்ணியிருக்காரு. இதை வச்சே நம்ம சொல்லலாம் அடுத்த எஸ்டிஆர் படம் வந்து பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் ஆயிடும். பட் என்ன, ஷூட்டிங்லேருந்து அந்த படம் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே ஸ்மூத்தாக நடந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அது ஷோர் ஷாட் பிளாக் பஸ்டர் தான்.
இப்போ பிரதீப் ரங்கநாதன், அஸ்வத் மாரிமுத்து ரெண்டு பேருமே பார்த்தா கஷ்டப்பட்டு வந்தவங்க. இப்போ ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வந்தவங்க இந்த அளவுக்கு ஹிட் கொடுக்க முடியுதுன்னா, இப்போ ரெண்டரை வருஷத்துல நீங்க வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆகலன்னு சொன்னீங்க எந்த படமும், அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்களும் நானுமே ஒரு இயக்குனர் ஆகணும்னு நினை நினைக்கிறோம்னு வைங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கதை எழுதணும்னா என்ன எழுதுவோம் அப்படின்னா, ஒரு குடும்பம், அந்த குடும்பம் கஷ்டப்படுது, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு யாரோ நசுக்கப்பட்டுட்டான், அவனுக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருக்கு, இல்லை இப்படி இல்லைன்னா வந்துட்டு எடுத்தான் கத்திய வெட்டுனான், இல்லை வந்துட்டு ஒரு கொக்கைன் ட்ரக்கை வந்துட்டு ஸ்மக்லிங் பண்ணான், இப்படி தான் எழுதுவோம். ஏன்னா ஏன்னா டிப்பிக்கலாக நம்ம இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கோம்.
டிபிக்கல் தமிழ்நாடு தாட்ஸ்.
ஆனால் யாருமே டக்குன்னு யோசிச்சு என்ன பண்ண மாட்டோம், ஒரு குடும்பஸ்தன் மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ள என்ன நடக்குது, அதில் ஃபன் என்ன நடக்குது, சரி ஒரு கமர்ஷியலாக இது எப்படி இப்படிலாம் சொல்ல போகிறோம், இல்லை ஒரு காலேஜ்குள்ளே என்ன கமர்ஷியலாக இருக்குன்னு எழுதுகிற ஆட்கள் ரொம்ப கம்மி. இந்த படம் மாதிரி இல்லை, வேற எந்த படமுமே அப்படி ஒரு சூழலுக்குள்ள ஏன் எழுத போகிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கதையை வந்துட்டு எடுத்துட்டு போவோம். ப்ரொடியூசர் கேட்டோன்னா வந்துட்டு என்ன ரத்தம் சதவீதமாக இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொல்லுவார், நல்ல காமெடியாக கமர்ஷியலாக ஒரு கதை எழுதிட்டு வா, நான் ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்புறோம்.
ம்
நம்ம வீட்டுக்கு வந்து திருப்பி ஒரு மூணு மாதம் உட்காந்து பர்ஃபெக்டாக ஒரு படத்தை எழுதி dragon மாதிரி கொண்டு போய் கொடுப்போம். எப்படின்னா ரெண்டாவது மூணாவது ஆப்ஷனாக தான் நாம கமர்ஷியல் படத்தை வச்சிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு அதனால தான் தமிழ் சினிமாவில் அண்மை காலமாக நல்ல படங்கள் வர்றதே கிடையாது.
ம்
ஏன்னா எல்லாராலையும் கிளாசிக்கான ஆர்ட் ஃபிலிம்ஸ் கொடுத்துட முடியாது, எல்லாராலையும் கமர்ஷியல் படம் பண்ணிட முடியாது. இங்கே சிக்கல் என்னன்னா எல்லாருமே ஆர்ட் ஃபிலிம் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கூட்டம் சுத்துது, அது தப்பு. அதை மாற்றி கமர்ஷியல் படமும் பண்ணலாம், அது நல்லா இருக்குன்னு சொல்ற அந்த விதமே பியூட்டிஃபுல் தான்.
பிரதீப் ரங்கநாதன் படமும் பார்த்தோம்னா ஒரு இயல்பான படங்களா இருக்கு. இப்போ அன்றாட நம்ம லைஃப்ல, இப்போ நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், இந்த காலத்துல எப்படி இருக்கோ அது மாதிரி தான் லவ் டுடேவும் இருந்துச்சு. அப்போ வந்து இயல்பான படங்கள் வந்து தமிழ்நாட்டில் இப்போ மக்கள் விரும்புறாங்களா?
ஆமாமா, இயல்பான படங்கள் தான். அதுல ஒரு கமர்ஷியல் டச் இருந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இயல்புங்கிறது வந்துட்டு வெற்றிமாறன் வட சென்னையில் எடுக்கிறதும் இயல்பு தான், இந்த படமும் இயல்பு தான். ஆனா வெற்றிமாறன் எடுத்த வட சென்னைங்கிறத நீங்க கமர்ஷியல் படமா அப்படின்னு சொல்லி நீங்க கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல வச்சிட முடியாது. ஆனா இந்த dragon படத்தை நீங்க கமர்ஷியல் சினிமாக்குள்ள கொண்டுட்டு போவீங்க. காரணம் என்ன அப்படின்னா இது இயல்பு தான். ஆனா இந்த இயல்புல ஒரு மேஜிக் இருக்கு, ஒரு கமர்ஷியலைசேஷன் இருக்கு, ஒரு விஷுவல் பியூட்டி இருக்கு. நாமளும் அப்படி இருந்திருப்போமே, இல்லை நாமளும் அப்படி இருந்தா நல்லா இருக்குமேங்கிற இந்த ஒரு ஃபேண்டசி உலகத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போறாங்க. கமர்ஷியல்ங்கிறது ஒண்ணுமே கிடையாதுங்க, சின்னதா ஒரு ஃபேண்டசி. பட் இதே வடசென்னை, வெற்றிமாறன், விடுதலை அப்படின்னா அதுல ஃபேண்டசி இருக்காது, அங்க வந்துட்டு ரியாலிட்டி இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் அது மாறுது. இந்த படம் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஃபேண்டசி தான். ஏன்னா இந்த படத்தினுடைய கான்செப்ட், படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்கிறதால நம்ம பேசலாம். பேப்பர் சேசிங் பண்ணுறது இதெல்லாம் நம்ம காலேஜில் படிக்கும்போது நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் பண்ணுறாங்களா பண்ணலையான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி பண்ணால் என்ன ஆகும்? அப்படி பண்ணிட்டு ரியலாகவே வந்துட்டு ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் வந்துட்டு பேப்பர் சேசிங்லாம் பண்ணி ஒருத்தவன் பாஸ் பண்ணான்னா அது மற்றவனுடைய லைஃப் என்னவா பாதிக்குதுங்கிற இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நூற்றுல ஒரு ஆள் கூட பண்ணியிருக்க மாட்டோம். மேபி யாராவது எங்கேயாவது பண்ணியிருக்கலாம், அது கூட நமக்கு செவி வேலையாக தான் கேள்விப்பட்டிருமே தவிர்த்து பண்ணவன் எவனையும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ரொம்ப ரேர் தான். ஸோ அப்படி ஒரு உலகத்துக்குள்ள நம்மளை கொண்டுட்டு போகிறதே ஒரு ஃபேண்டசியான ஒரு விஷயம் தான். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இல்லை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், அப்படி ஒருத்தவன் பாஸ் ஆகலாம், அவனுடைய லைஃப் என்னவா இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, இது மக்களுக்கு பிடிக்குது. நம்ம இத்தனை வருஷமா கேள்விப்பட்டுட்டே இருந்தோம். சும்மா உதாரணத்துக்கு இந்த அம்புலி மாமா கதையெல்லாம் நம்ம கேள்விப்படுவோம். அம்புலி அம்புலி அம்புலின்னு சொல்லி அம்புலி மாமா கதை கேட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த விஷயத்தை வச்சு ஒருத்தன் படம் எடுக்கிறான்னா அது ஆடியன்ஸ் எவ்வளோ கனெக்ட் ஆகும்.
ஆமாம்.
அந்த கனெக்ட் தான் டிராகன்ல வந்துட்டு அஸ்வத் பண்ணியிருக்கிற பியூட்டி.
இப்போ மலையாள சினிமாவை எடுத்துக்கிட்டோம்னா மலையாள சினிமா வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும், இயல்பானதாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சினிமாட்டிக் டச் இருக்கும். அதனால மலையாள மூவிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நிறைய மலையாள மூவி வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஹிட் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் இவங்கெல்லாம் வந்து இதே மாதிரி இயல்பான படங்கள் எடுத்தா தமிழ் சினிமா இன்னும் எப்படி இருக்கும் வரக்கூடிய காலங்கள்?
இல்லை, ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு dragon மாதிரியான படங்கள் எடுத்தாலே தப்பு இல்லை. ஏன்னா மலையாள சினிமாவே இயல்பை தாண்டி பிரேமலு மாதிரியான படங்களை தான் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ அண்மையில் வந்துட்டு ஃபஹத் ஃபாசில் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் பிரேமலு.
ம்
அது ஆல்மோஸ்ட் வந்துட்டு பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கலப்புது, நமக்கு ரொம்ப பிடிக்குது.
ம்
அது ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மலையாள சினிமாவுடைய ஒரு கமர்ஷியல் வெர்ஷன். அது ஒன்றும் ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு படமோ இல்லை ஒரு த்ரில்லரோ இல்லை அந்த ஜானரில் இருக்காது. ஒரு அழகான படம், ஒரு சின்ன கமர்ஷியல் ஃப்ளேவர் உள்ள ஒரு படம், பட் இயல்புல இருக்கிற படம். நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய இல்லை நார்மலாக ஒர்க் பண்ணிட்டு ஒரு பிஜியில் தங்கக்கூடிய ஒரு பையனுக்கும் பொண்ணுக்குமான காதல் அது என்னவா இருக்குங்கிற அந்த ஒரு பேட்டர்னாக தான் இருக்குது.
ம்.
ஸோ மலையாள சினிமா எப்படி சரியா இருக்கோ தமிழ் சினிமாவும் dragon மாதிரியான படங்கள் வந்துட்டு அந்த ஒரு பேட்டர்னில் போகும்போது சரியாக தான் இருக்குது. ஏன்னா எல்லா சினிமாவும் நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. மலையாள சினிமா பிருத்திவிராஜ் கூட அண்மையில் சொல்லுவார், நாங்கள்லாம் வந்துட்டு தமிழ் சினிமாவை பார்த்து தான் வந்துட்டு இப்படி பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னு. ஸோ நாம மலையாள சினிமாவை பார்த்து அப்படி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தமிழ் சினிமாவை பர்ஃபெக்டாக பண்ணாலே போதும். நாம மலையாள சினிமான்னு ஒன்று பண்ணுவோம். நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படத்தை இங்கே ஃபெயிலியர் ஆக்கிட்டு அதே மலையாள சினிமாவை மலையாளத்தை பார்த்து வா ஒண்டர்ஃபுல்னு வானாலே தவிர்த்து நாம இங்கே மலையாள படம் பண்ணால் ஓடாது. அதுக்கு dragon தான் நல்ல எக்ஸாம்பிள். dragon மாதிரியான படங்கள் பண்ணணும். ஒரு ரியலிஸ்டிக் டச் ப்ளஸ் ஒரு ஃபேண்டசி இந்த எலிமெண்ட் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு மக்களுக்கு எப்பவுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக போய் சேரும். அதனால மலையாள படங்கள் மாதிரி பண்ணாம தமிழ் படங்கள் மாதிரி பண்றதுக்கு இயக்குநர்கள் வேணும். அதுக்கு அஸ்வத் மாரிமுத்தனுடைய இந்த வருகையே ஒரு நல்ல ஆரம்பம்.